வணக்கம் நண்பர்களே. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். நல்ல வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. இந்த வீடியோ தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நல்ல வியூ போன வீடியோ. இதில் என்ன ஆச்சுன்னா, அதில் மியூசிக் சேர்த்துருந்ததில் காப்பிரைட்டுன்னு சொல்லிட்டு போட்டுட்டாங்க. அதனால் மறுபடியும் எடிட் பண்ணி இந்த வீடியோ மறுபடியும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி பழைய மாதிரி எனக்கு ஆதரவு கொடுத்து என் சேனலை மேலும் வளர வழி நடத்துங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கி ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இனிய நாளாக அமைஞ்சிது. நல்ல பொருள் சாப்பிட்டுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது, அல்சரை குணப்படுத்தும்.
ஆ எடுங்கண்ணா.
என்னண்ணா இது என்ன?
ஒரு நிமிஷம். Annai herbals and food சேனலுக்கு வந்து உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி தென்னஞ்சோறு எடுத்த வீடியோவை பார்க்குறோம். இதை நண்பரோட தோப்புக்கு எதுக்கு வந்திருக்கேன்னா, அவர் 5 மரத்தை வந்து தேவையில்லைன்னு வெட்டிட்டார் ஏதோ ஒரு காரணத்துக்காக. அந்த மரத்துலேருந்து தென்னஞ்சோறு எடுக்கலான்னு வந்தோம். தென்னஞ்சோறு அந்த நம்ம வீட்டில் கொடுத்தனுங்கிற தம்பிங்கிட்ட கேட்டேன், தென்னஞ்சோறு எடுப்பீங்களா? எடுத்துறேன்னா நாங்கள் எனக்கு உதவி பண்ண வந்தாங்க. வந்து தென்னஞ்சோறு எடுத்து கொடுத்தாங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட இருக்கிறது திருப்பதி திவாகர். வாங்க திருப்பதி, என்ன செய்கிறீங்க? மட்டையில் என்னப்பா செய்கிறா?
பட்டாசு
பட்டாசா?
அடிக்கிறதுண்ணா.
எங்கே செஞ்சு காட்டுங்க. அப்படி வெட்டிட்டா என்னடா அது பட்டாசு வெட்டுற? அப்பா வீடியோ சரியாக பிடிக்கல, இருட்டில் தெரியுமா, லைட்டிங் கம்மியாகுது. அப்படி கட் பண்ணிட்டு நச்சிட்டு
அடிக்காது.
உடச்சிட்டு
அடிக்காது, இது அடிக்காதுண்ணா.
அடிக்காதா? இதான் பட்டாசா?
ஆமாண்ணா.
அடிக்குதுவா. இந்த குழந்தைல விளையாடுவாங்கல்ல பசங்க, அந்த மாதிரி வச்சு டப்பு டப்புன்னு அடிச்சுன்னு ஓடுவாங்க. சரி ரைட், நல்லா இருக்கு மியூசிக்கு. இது ஒரு விளையாட்டு.
ஆமாண்ணா, குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறது.
முட்டி பத்திரம்.
10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கண்ணா இருந்துச்சு பொம்மை?
ம்,
எல்லாம் இதுதான் பொம்மை.
இதில் பேட்டு செஞ்சு விளையாடுவாங்க.
இதில் பேட்டு, பனை வண்டி.
ஆ ம், பாரா பட்டாசு அடிக்கிறாங்கப்பா. ஆ, தென்னை மட்டையில் பட்டாசா?
ஆமாண்ணா.
சரி ரைட்டு, அடுத்த வீடியோவுக்கு போகலாமா? வாங்க, டைம் ஆச்சு. லைட் இப்போ இதில் தென்னஞ்சோறு எங்கேப்பா இருக்கும்? சென்டரில் இருக்குமா? இப்போ பூரா கீழே இருக்கிறதுல வெட்டி எடுக்கணுமா, இல்லை சென்டரில் இருக்கிறத வெட்டி எடுக்கணுமா? நேராக பிரித்து எடுக்கிறாங்க.
அங்கே எதுவுமே கூடாது.
தேவைதான் படுத்து வைப்பா. இதெல்லாம் வந்து அதையும் கடிச்சு தின்றாரு தம்பி. ஏன்பா நெருங்கி கொண்டிருக்கிறோம், இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். தென்னஞ்சோறு கைக்கு வரப்போகிறது. தென்னஞ்சோறு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் வீடியோவை வந்து கட் பண்ணுறதுக்கே மனசு வரல. இது பெரிய பெரிய எனக்கு.
கட்டிட்டுக்கோ கட்டிட்டுக்கோ.
நான் எந்த இடத்துல வீடியோ எடுக்கிறேன்னு எனக்கே தெரியல. லைட்டிங்கே இல்லை, எந்த அளவுக்கு கிளாரிட்டி வரும்னே தெரியல. லைட்டிங் போயிடுச்சு. இல்லை உச்சி நேரத்தில் பண்ணியிருந்தால் சரியாக இருந்திருக்கும். மிக கடுமையான உழைப்பு. கிட்டத்தட்ட நான் முக்கால் மணி நேரம் வேலை செஞ்சுருப்போமா? ஆ
ஆ போகிறோம்.
இருக்கு க்ளோஸ்அப்பில் எடுக்கிறேன். அந்த நாரை வெட்டினா தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், தேங்காய் மரத்து நார் தானே பழமே.
ம் உள்ள கட்டிட்டு மட்டும் ஆ சாப்பிட்டு பார்ப்போமா? மோ செமையாக இருக்கு.
அதில் அதில் அதில்
ம் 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 ம்
அதில் அது அருமையாக.
அதுக்கு ரீச் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். உடச்சிச்சிப்பா,
அதான் வந்துச்சுண்ணா.
வந்துச்சு வந்துச்சு. தென்னஞ்சோறு தான் நடுவில் இருக்குது தான். பிரித்து எடுக்கணும் இப்போ தனித்தனியாக. எது இப்போ தென்னஞ்சோறு?
இதுதான்.
இது நடு சென்டர்.
இது இங்கே இருக்குது, அதுவும் இந்த நடு சென்டர் தென்னஞ்சோறு. பிரி பிரி பிரி.
இதுண்ணா.
எனக்கு கொஞ்சம் அறுத்து கொடுப்பா, சாப்பிட்டு போமா. ஆர்வம் தாங்கலை. இது எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்ப்போம், காட்டு. என்ன கொஞ்சம் வீடியோ எடுத்து தம்பி. ஆனில் தான் இருக்குது வீடியோ. மூஞ்சிலாம் அப்படி தான் இருக்கும். விரல் வச்சு மறைச்சிக்காத. தென்னஞ்சோறு சக்ஸஸாக எடுத்துட்டோம். அதில் இதில் கொஞ்சம் இருக்குது, அடியில் இருந்தது. சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
இந்த நுங்கு பதானம் தான், நுங்கு சாப்பிட்டா ஒரு தோறு போல கலந்த ருசி இருக்குல்ல, அதுக்கு நீடான ருசி. அதே மாதிரி இளநியோட இந்த வழுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, இளநியோட அந்த தண்ணி குடிச்சோன்னா வெட்டிட்டு உள்ளேருந்து அந்த இளம் தேங்காவை கொடுப்பாங்கல்ல, அதோட சுவையும் கலந்துருக்கு. சொல்ல அதாவது இனிப்பு கலந்த ஒரு சுவை. இன்னும் சர்க்கரை போட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது சூப்பரான தென்னஞ்சோறு எடுத்தாச்சு, சாப்பிட்றோம். இப்போ அந்த தண்டில் பிரிக்கிறத தம்பிங்க காட்டுவாங்க. நான் சுவையில் இறங்கிட்டேன். இல்லை அவ்வளோதானா?
அப்படி இதுலேயே வெட்டிடுங்க.
டேய் விட்றாங்க. இது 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 எப்படிமா?
ஆ
ஆ, இதே ஓலையை தின்னலாம் போலதா?
ஆமாண்ணா.
எடுத்தாங்க எடுத்தாங்க எடுத்தாங்க, கட்டு கட்டிடலாம், எடுத்தாங்க.
ஓ, கட்டணுமா? தான்
ஆமாம், நல்லா பிரிஞ்சுக்கணும்.
டெக்னிக்கல் கட்டணுமா? இதான் தென்னஞ்சோறு. நடுவில் இருக்கிற அந்த குருத்து,
இது ஓலை.
அந்த ஓலையெல்லாம் சாப்பிட்டுலாமா?
ம் ஆமாம்.
பூவும் ஓலை, பூவும் ஓலை அருமையாக இருக்கு. ஏய், இதில் எதனா தின்ன முடியுமாடா? தூக்கி போட்டிங்க, அவ்வளோதானே இது?
இது சாப்பிட்லாண்ணா.
கட் பண்ணி கொடுறா.